அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துணை குடியரசுத் தலைவரை பாரதிய ஜனதா கட்சி அப்பதவியிலிருந்து விலக கூறியதா? பாஜக ஆட்சி தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் தீவிர ஆதரவாளர்கள் தான் தற்பொழுது குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர்களாக இருந்து வருகிறார்கள். துணை குடியரசுத் தலைவரான ஜக்தீஷ் தன்கர் அவர்கள் சமீபத்தில் உடல்நல குறைவின் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார். இது தற்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. பாஜகவின் தீவிர விசுவாசி, RSSஇன் ஆரம்பகால உறுப்பினர், எனவேதான் இவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பொறுப்பு கிடைத்தது. அப்படி இருந்தும் கூட இவர் எதனால் இப்பதவியிலிருந்து விலகுகிறார்? வெறும் மருத்துவ காரணங்களுக்காகத்தான் விலகுகிறாரா என்ற ஐயம் பலருக்கு எழுந்தது. ஆனால் உண்மை இதுவல்ல. பாரதிய ஜனதா கட்சி இவருக்கு அழுத்தம் கொடுத்து அவராகவே விலக வைத்துள்ளார்கள் என கூறுகிறார்கள். அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் முறைகேடாக பல கோடி ரூபாய் சொத்து சேர்த்த விவகாரம் தற்பொழுது மிகப்பெரிய புயலை ஏற்படுத்தியுள்ளது. இவருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் மாநிலங்கள் அவையில் கண்டன தீர்மானம் கொண்டு வந்து அவரை பதவி விலக்க செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டது. இதனை விசாரித்த துணை குடியரசுத் தலைவரான ஜக்தீஷ் தன்கர் அவர்கள் இதை முறையாக ஆய்வு செய்து மாநிலங்களவை செயலாளருக்கு அனுப்பி வைத்தார். அவ்வாறு அனுப்பி வைக்கப்பட்ட ஃபைல் குடியரசுத் தலைவருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு மேல் குடியரசுத் தலைவர் அதில் காலதாமதம் இன்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளரான இவரை எப்படி பதவியிலிருந்து விலக்க முடியும்? மேலும் இவர் கட்சியில் உள்ள உயர் தலைவர்கள் யாரிடமும் ஆலோசனை பெறாமல் எப்படி இவராகவே இந்த முடிவை எடுக்க முடியும் என வருத்தத்தில் இருந்ததாகவும், மேலும் இது பற்றி தன்கரிடமே வினவிய போது தன்கர் அவர்களோ அவர் மீது ஊழல் புகார் உள்ளது, முறையாக விசாரணை செய்யப்பட்டு விட்டது, அவர் ஊழல் குற்றவாளி, அவர் மீது நடவடிக்கை எடுப்பதில் என்ன பிரச்சனை உள்ளது, தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. உடனே அடுத்த தரப்பிலிருந்து பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவரோ, நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது, கட்சி என்று ஒன்று உள்ளது, கட்சியின் உயர் தலைவர்களோடு ஆலோசித்து பின்பு நீங்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும், தன்னிச்சையாக முடிவெடுக்க நீங்கள் யார் என்ற கேள்வி எழுப்பப்பட்டதாம். உடனே தன்கர் அவர்களோ, நான் துணை குடியரசுத் தலைவர், எனது அதிகாரத்திற்கு உட்பட்டுதான் நான் அவற்றை செய்து முடித்துள்ளேன், எனது அதிகாரத்திற்கு மீறி எதையும் செய்யவில்லை, விவகாரத்தில் முடிவெடுக்கக்கூடிய முழு அதிகாரமும் எனக்குத்தான் உள்ளது, எனவே இதில் கட்டுப்படுத்த கட்சிக்கு எந்தவிதமான அதிகாரமும் இல்லை, நான் செய்தது எந்தவிதமான தவறும் இல்லை, 100% சரியாகவே செய்து முடித்துள்ளேன், அப்படி இருக்கும் பொழுது என் மீது நீங்கள் எவ்வாறு குறை கூற முடியும் என எதிர்கேள்வி எழுப்பியுள்ளார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே மிகப்பெரிய வாக்குவாதம் எழுந்துவிட்டதாக கூறப்படுகிறது. பின்பு பாஜக தரப்போ, உங்களை குடியரசுத் தலைவராக்கியது நாங்கள்தான், நாங்கள் நினைத்தால் இந்த நிமிடமே உங்களை குடியரசுத் தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியேற்ற முடியும், எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எங்களிடம் கேட்டுத்தான் முடிவெடுக்க வேண்டும், உங்கள் விருப்பப்படி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இல்லை என பேசியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரம் அடைந்த தன்கர் அவர்களோ, இது எனது அதிகார எல்லைக்கு உட்பட்டது, இதில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எனக்கு உள்ளது, இனிமேலும் நீங்கள் என்னை கட்டுப்படுத்த முடியாது என எதிர்த்து பதிலளித்துள்ளார். இதனால் கோபம் அடைந்த பாஜக தரப்போ, நாங்கள் நினைத்தால் நாளையே உங்கள் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை கொண்டு வந்து உங்களை பதவியிலிருந்து வெளியேற்ற முடியும் என கூறினார்களாம். இதனால் ஆத்திரமடைந்த தன்கர் அவர்கள், நீங்கள் என்ன என்னை பதவியிலிருந்து வெளியேற்றுவது, நானாகவே வெளியேறுகிறேன் என்றுதான் அவர் மருத்துவ காரணங்களை கூறி தனது பதவியை ராஜினாமா செய்வதாக திரௌபதி முர்மு அவர்களுக்கு தனது ராஜினாமா கடிதத்தை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. திரௌபதி முர்மு அவர்களும் இவரது ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு விட்டதாக கூறப்படுகிறது. இவரது ராஜினாமாவுக்கான காரணமே மத்திய அரசு மற்றும் பாஜகவின் உயர் பொறுப்பில் உள்ள தலைவர்கள்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.